ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டு. யஸ்த்வயா மந்த பாக்யோக்தா மத் அன்யோ ஜகதீஸ்வர க்வாசௌ யதி ச சர்வத்ர கஸ்மாத் ஸ்தம்பேன திருஷ்யதே. Word by word meaning. யா எவரொருவர், துவயா முன்னால், உன்னால், மந்தபாக்ய துர்பாக்யசாலியே, உக்த விவரிக்கப்பட்ட, மத் அந்ய என்னை தவிர, ஜெகதீஸ்வர பிரபஞ்சத்தின் பரம ஆளுநராக, குவே எங்கே, அசௌ அந்த ஒருவர், யதி என்றால், ச அவர், சர்வத்ர எங்கும் நிறைந்தவர், கஸ்மதாஸ் ஏன், ஸ்தம்பே என் முன்னுள்ள இந்த தூணில், ந திருஷ்யத் திருஷ்யேத காணப்படவில்லை. டிரான்ஸ்லேஷன். மிகவும் துர்பாக்கியசாலியான பிரகலாதனே, என்னை தவிர வேறொரு உயர்ந்த ஜீவன் இருப்பதாகவும் அவர் அனைத்திற்கும் மேலானவர் என்றும் அனைவரையும் ஆள்பவர் என்றும் எங்கும் நிறைந்திருப்பவர் என்றும் நீ எப்போதும் கூறி வந்துள்ளாய். ஆனால் அவர் எங்குள்ளார்? அவர் எங்கும் நிறைந்திருப்பவராயின் அவர் ஏன் என் முன்னால் உள்ள இந்த தூணில் இருக்கவில்லை? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவானை நேரடியாக காண முடியாததால் அவர் இருப்பதை தங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அசுரர்கள் பக்தர்களிடம் கூறுவது உண்டு. ஆனால் பகவான் கிருஷ்ணர் தாமே ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது பதத்தில் கூறியிருப்பதை அசுரர்கள் அறிவதில்லை. நாகம் பிரகாஷக சர்வஸ்ய யோகமாயா சமாவிரதக. அதாவது மூடர்களுக்கும் அறியாமையில் இருப்பவர்களுக்கும் நான் காட்சி தருவதே இல்லை, அவர்களுக்கு நான் யோகமாயையால் மறைக்கப்பட்டவனாக இருக்கிறேன் என்பதே இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பக் பகவான் பக்தர்களால் மட்டுமே காணப்படக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் பக்தரல்லாதவர்களால் பகவானை காணவே முடியாது. பகவானை காண்பதற்குரிய தகுதி முறை பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மரால் கூறப்பட்டுள்ளது. பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சேன் விலோச்சனேன சந்த சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி. அதாவது பகவான் கிருஷ்ணரிடம் உண்மையான அன்பை வளர்த்து கொண்டுள்ள ஒரு பக்தனால் மட்டுமே அவரை எங்கும் எப்போதும் காண முடியும். ஆனால் பரமபுருஷ பகவானை பற்றிய தெளிவான புரிந்துணர்வு இல்லாத ஒரு அசுரனால் அவரை காணவே முடியாது. இரண்யகசிபு பிரகலாதரை கொன்றுவிடுவதாக பயமுறுத்திய போது பிரகலாதர் தன் முன் தன் தந்தையையும் ஒரு தூண் நிற்பதையும் அந்த தூணுக்குள் இருந்து கொண்டு பகவான் அந்த அசுரனின் வார்த்தைகளுக்கு அஞ்ச வேண்டாம் என்று தனக்கு உற்சாகம் அளிப்பதையும் கண்டார். பிரகலாதரை காப்பாற்ற பகவான் அங்கு எழுந்தருளி இருந்தார். பிரகலாதரின் பார்வையை குறிப்பால் உணர்ந்த இரண்யகசிபு, உன் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று கேட்டான். அதற்கு பிரகலாதர் அவர் எங்கும் இருக்கிறார் என்று பதில் கூறினார். பிறகு இரண்யகசிபு அவர் ஏன் என் முன்னால் உள்ள இந்த தூணில் இல்லை என்று கேட்டான். இவ்வாறாக பக்தனால் எல்லா சூழ்நிலைகளிலும் எப்போதும் பகவான் கிருஷ்ணரை காண முடிகிறது. ஆனால் பக்தனல்லாத ஒருவனால் அவ்வாறு காண முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.